soya சங்க்ஸ் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். அது நான்வெஜ்க்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் தான். ஆனாலும் சில பேருக்கு soya சங்க்ஸ் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு சூப்பரான soya கோலா உருண்டை குழம்பு செஞ்சு கொடுங்க. அது சோயாவில் தான் செஞ்சீங்கன்னு சத்தியமாக கண்டே பிடிக்க முடியாதுங்க. ட்ரஸ்ட் மீ, இது மட்டன் டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு ப்ரொசீஜர் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் ட்ரை பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரெசிபி இது. இதுக்கு நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு soya சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணிட்டு இது ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வரைக்கும் நம்ம ஊற வச்சாதான் அது நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணனால பிரச்சனை இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை ஊற விட்டுருங்க. இது நல்லா ஒரு 20 மினிட்ஸ் ஊறி வந்ததுக்கப்புறமா தண்ணி எல்லாத்தையுமே கையில் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இதில் சில்லான தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா கையில் நல்லா புழிஞ்சிட்டு அதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. soya நல்லா தண்ணி இழுத்து வச்சிருக்கும். நீங்கள் தண்ணி நல்லா பிழிஞ்சாதான் உங்களுக்கு நம்ம கோலா உருண்டை பொரிக்கும் போது எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா, நான் ஒரு 5 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். 10 பல்ல அளவுக்கு பூண்டு, 2-3 துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இதை நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் அரைச்சிடாதீங்க, இந்த பதத்தில் இருக்கணும். இது கூட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஃபஸ்ட்டு கடலை மாவை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே மிக்ஸ் பண்ணும்போது தெரியும். அது உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்தால் மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. நான் மொத்தமாக இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு 18 உருண்டை கிட்ட இது வந்துச்சு. கிரேவிக்கு நான் தக்காளி பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு 2 நல்ல பழுத்த நாட்டு தக்காளியாக மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது கூட நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். தக்காளி பேஸ்ட் நான் அரைக்கிற டைம்லேயே எண்ணெய் காய வச்சுட்டேன். நாங்கள் பொரிக்கிறதுக்கு எப்பயுமே கடலெண்ணெய் தாங்க எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். நீங்களும் முடிஞ்ச அளவு அதவே ட்ரை பண்ணுங்கள். Because refined ஆயிலை விட கடலெண்ணெயோட பாயிலிங் பாயிண்ட் வந்து அதிகம். ஸோ அதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. எல்லா உருண்டைகளையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கம்ப்ளீட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிச்செடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம கோலா உருண்டை பொரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம்ல, அந்த எண்ணெயிலே ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ண மறந்துட்டேன். மிளகாத்தூள் ஆட் பண்ணும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. குழம்பு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரெடியாகி வந்துருச்சுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக சிம்மரில் வச்சுட்டு ஒரு ஒரு கோலா உருண்டையாக இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கோலா உருண்டையை நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். கோலா உருண்டை ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதை தூவி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. கோலா உருண்டை ஆட் பண்ணதுக்கப்புறமா கொதிக்க விடக்கூடாது, அப்புறம் ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆன மாதிரி ஆகிடும். நான் சொல்லியிருக்க மெத்தடில் அப்படியே ட்ரை பண்ணிவிட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.